அப்படி இருக்கே ஆதி பராசக்தி பார்வதிதேவி அன்னையாகப்பட்டவள் அந்தணராக வந்த அந்த பாலகனை பார்த்து, ஐயா நீங்க யார் என்று கேட்க, அம்மா நான் யார் தெரியுமா அம்மா?
என்னம்மா? தேவி சரி பார்த்து கேட்க, யாரு தெரியலையே ஐயா.
அம்மான்னு சொன்ன உடனே நீங்க யாராக இருந்தாலும் சரி, எனக்கு பிள்ளையாக தாங்கள் பிறக்க வர வேண்டும் என்றார்.
சரி, ஆமாம்மா.
மூலப்பொருள் முதற் பொருள் ஆதியில் வந்த ஆதி மூலகமாகப்பட்ட விநாயக பெருமான், எங்கும் நிறைந்த ஜோதி, ஏகாம்பர ஜோதி, சித்திபுத்தி விநாயகர் என்று சொல்லக்கூடிய பிள்ளையார் அப்பா நான் தாம்மான்னு சொன்னார்.
ஆமாம்மா. சரி சரி, ஜோதி, ஆமாம்மா. சரி சரி.
உடனே ஆதி பராசக்தி பார்வதியால் சொல்கின்றார், சுவாமி தாங்கள் மனம் இறங்கி இந்த அடியாளுக்கு ஒரு வரம் கொடுக்க வேண்டும்.
எப்படியம்மா? கொடுக்க வேண்டும் மகனே.
என் வயிற்றிலே எனக்கு பாலகனாக தாங்கள் பிறந்து எப்போதும் என்னை அம்மா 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 என்று உங்க திருவாக்கின்படி அழைக்கும் வரம் எனக்கு பிள்ளையாக தாங்கள் பிறக்க வேண்டும் என்று கேட்டார்.
பிறந்து வரம் பிறக்க வேண்டும்
என்று பார்வதியால் கேட்டவுடனே விநாயக பெருமான் ஆகட்டும் என்று சம்மதித்தார்.
சரி, சம்மதித்தார்.
அதி விரைவில் ஆதி பராசக்தி பார்வதாதேவியின் திரு வயிற்றிலே அவதரிப்பேன் என்று வரம் கொடுத்தார்.
சரி,
அப்படி விநாயக பெருமான் வரம் கொடுத்த கிருபையினால் அங்கு ஆதி பராசக்தி பார்வதிதேவி மணி வயிற்றிலே கருவாக அவதரித்தார் விநாயக பெருமான்.
ஆமாம்மா. சரி, ஆமா, ஆமாம்மா.
ஆதி பராசக்தி அங்கு எப்படி இருக்கின்றாள்?
எப்படியம்மா?
ஓரவேதி மாதேவி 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 சிவனாரே அஞ்சோம் என்றாள் பார்வதியா.
கண்டோம் என்றாள் கண்டோம் என்றாள்.
அப்படி ஆதிபராசக்தி மணி வயிற்றிலே எம்பெருமான் விநாயகப் பெருமான் மூலப்பொருள் முதற் பொருள் அங்கே கருவாக இருக்கின்றார்.
சரி. பொருள்
அப்படி கருவாக வளர்ந்து வரக்கூடிய வேளையில் சிந்தூரன் அரண்மனையிலே ஒரு ஆச்சரிய வாக்கு கேட்கின்றது.
அப்படியா? அம்மம்மா எப்படியம்மா கேக்கு?
அடே சிந்தூரா, உன்னை அழைப்பதற்காக அங்கே கைலாசத்தில் பார்வதியின் திருவயிற்றிலே மூலப்பொருள் முதற் பொருள் வளர்ந்து கொண்டு இருக்கிறார் என்றார்.
செந்தூரா? ஆமா. ஆமா ஆமா.
அந்த ஆச்சரிய வாக்கை கேட்டான் சிந்தூரன்.
சரி.
எதையுமே கருவிலே அழிக்க வேண்டும், வளர விடக்கூடாது என்று அந்த சிந்தூரன் கைலாசம் வந்தான்.
ஆமா ஆமா. விடக்கூடாது
அப்படி இருக்கும்போது கற்பமாக இருக்கக்கூடிய ஆதிபராசக்திக்கு வெப்பம் அதிகமாக கூடும் என்று சிவனும் சக்தியுமாக பூலோகம் வருகின்றார்கள்.
சரி என்று ஆமா. சரி சரி.
பூலோகத்தில் வானளாவிய மரங்களும் இயற்கையின் அருமலர்கள் பூத்து சொரியக்கூடிய வனம்.
என்ன? மரங்களும் வனம் எந்த வனம்?
அது மட்டும் அல்லாமல் பூதளத்திலே சிறந்த ஜோதி வடிவாய் அமைந்த புண்ணியம் நிறைந்த பூங்காவனமே, வனமே, பூங்காவனமே, நல்ல வனமே, பூங்காவனமே. அங்கரத்தி கன்னியர்கள் வந்தி மலர் கொய்திடுவார். அங்கரத்தி கன்னியர்கள் வந்தி மலர் கொய்திடுவார். வந்தி மலர் கொய்திடுவார். நாடி நாடி இந்த உரை தேடி, நல்ல நாடி இந்த உரை தேடி தேடி. பொய்கையடி சாரத்தில் உள்ள கதை கண்டவர்கள், பொய்கையடி சாரத்தில் உள்ள கதை கண்டவர்கள், உள்ள கதை கண்டவர்கள் ஏறி கிடையாது, கிடையாது.
சிவமேனி விளையாடு.
செண்பக மல்லிகை முல்லை ரோசாயிருவாடி, செண்பக மல்லிகை முல்லை ரோசாயிருவாடி, மதனும் வந்து மலர் எடுப்பார்,
எடுப்பா.
அவர் எடுப்பார் மலரை தொடுப்பார், அவர் எடுப்பார் மலரை தொடுப்பார் தொடுப்பார்.
எடுப்பா மலரி தொடுப்பா, எடுப்பா மலரி தொடுப்பா.
அத்தனை சிறப்புக்குரிய வனம் எந்த வனம் தெரியுமா?
எந்த வனமா?
பூலோகத்திலே பிரியலி என்று சொல்லக்கூடிய வனம்.
சரி சரி.
பிரியலி வானளாவிய மரங்களும் நஞ்சைகளும் புஞ்சைகளும் ஆறுகளும், அது மட்டும் அல்லாமல் இயற்கை மலர்கள் பூத்து சொறிக்கூடிய செடிகளும் கொடிகளும் ஆனைகளும் குதிரைகளும் சிங்கங்களும் பறவை இனங்களும் ஊர்வனைகளும்
ஆ மரங்களும் ஆமாம்மா. அல்லாமல் கொடிகளும் ஆமாம்மா.
அப்படி ரம்யமாகவே காட்சி தருகின்றது.
சரி.
அப்பேற்பட்ட அந்த பிரியலி வனத்திற்கு சிவனும் சிவபெருமானும் சக்தியுமாக அங்கே ஒரு மணி மண்டபத்தை ஏற்பாடு செய்து
ஆமா. செய்து
அங்கே சிவபெருமான் யோக நிஷ்டையில் அமர்ந்திருக்க ஆதிபராசக்தி கற்பமாக இருந்து கொண்டே தோழிய பெண்களோடு அந்த பிரியலி வனத்திலே ஆடி பாடி மகிழ்ந்து இருக்கின்றார்.
சரி. ஆ ஆ வனத்திலே அப்படியம்மா.
அப்படி இருக்கக்கூடிய வேளையில் அங்கே யார் வருகின்றார்?
வேளையில் யாரம்மா வருகின்றா?
அங்கே கஜமுகாசூரன் என்ற அரக்கன் யானை உருவத்தில் வருகின்றார்.
ஆமாம்மா. ஆ.